tamil cinema வில் பிரபல முன்னணி நடிகராகவும் அதே சமயம் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் கிங்காகவும் இருக்கிறவர் தான் thalapathy vijay sir. இவருக்கு தமிழகத்தையும் தாண்டி உலகம் ஃபுல்லா கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. இவரோட படங்கள் ஏதாச்சும் ரிலீஸ் ஆனாலே ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க ரசிகர்கள். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் வச்சிருக்காரு thalapathy vijay sir. சாமானிய மக்களையும் தாண்டி பல சினிமா பிரபலங்களும் thalapathy vijay சாருக்கு தீவிர ஃபேனா இருந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில நம்ம விஜய் சார் கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்ட விஷயம் இதுதான் அப்படின்னு வெளிப்படையா பேசியிருக்காரு harish kalyan. இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். tamil cinema வில் சில படங்களை நடிச்சிருந்தாலும் விஜய் டிவியில டெலிகாஸ்டான பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலம் மக்கள் மத்தியில பிரபலமானவர் தான் நடிகர் harish kalyan. இப்போ இவர் ispade rajavum idhaya raniyum அப்படின்ற படத்துல நடிச்சு வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில harish kalyan ரீசெண்டா ஒரு பேட்டியில விஜய் சார் குறித்து சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சவால்களை சாதனைகளாக்கி thalapathy vijay sir இன்னைக்கு வேற லெவல்ல இருக்காரு. அதுக்கு முக்கிய காரணம் அவரோட கடின முயற்சி மற்றும் நான் தான் பெரிய ஆள் அப்படின்ற தலைக்கணம் இல்லாத உழைப்பும் தான். தான் ஒரு மிகப்பெரிய செலிபிரிட்டி அப்படின்றத எந்த ஒரு இடத்துலையும் வெளிக்காட்டாத சிறந்த மனிதர் விஜய் சார். தன்னைத்தானே வளர்த்து கொண்டு மெருகேற்றி கொண்டு இருக்கக்கூடிய அவரோட அந்த குணத்தை எல்லோரும் விஜய் சார்ட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டும் அப்படின்னு harish kalyan அந்த பேட்டியில தெரிவிச்சிருக்காரு. குறிப்பா விஜய் சாரோட தாட்டையும் அவரோட மோட்டிவேஷனல் ஸ்பீச்சையும் கேட்டு பல பேர் இன்னைக்கு வாழ்க்கையில முன்னேறி வந்துட்டு இருக்காங்க. அந்த லிஸ்ட்ல இப்போ ஹரிஷ் கல்யாணும் ஜாயின் ஆயிருக்காரு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜய் சார்கிட்ட இருந்து உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச விஷயம் எது அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.